விவசாயிகளும் வியாபாரிகளும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே அரசு கோரிக்கைகளை ஏற்கும். அவிநாசிபாளையத்தில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் vikramaraja பேச்சு. திருப்பூர் மாவட்டம் அவிநாசிபாளையத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்புடன் இணைக்கப்பட்ட அவிநாசிபாளையம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் துவக்க விழா, வணிகர் சங்க கொடியேற்று விழா மற்றும் புதிய கட்டிட திறப்பு விழா, சங்க உறுப்பினர்களுக்கு சான்று வழங்கும் என முப்பெரும் விழா நடைபெற்றது. அவிநாசிபாளையம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் கந்தசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் vikramaraja சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சங்கத்தின் கொடியை ஏற்றி வைத்து புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்வின் தொடர்ச்சியாக நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய vikramaraja அவர்கள் கூறுகையில், வியாபாரிகளும் விவசாயிகளும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே அரசுக்கு நாம் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றும் எனவும், வியாபாரிகள் பயன்பெறும் வகையில் பல்வேறு கோரிக்கைகளை பிரதமரிடம் முன்வைத்து உள்ளதாகவும் தெரிவித்தார். நிகழ்வின் தொடர்ச்சியாக சங்க உறுப்பினர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அவிநாசிபாளையம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் செயலாளர் அவிநாசியப்பன், பொருளாளர் சண்முகம், சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் கோவிந்தராஜு, மாநில பொருளாளர் சதக்கத்துல்லா, கோவை மண்டல தலைவர் சூலூர் சந்திரசேகர், திருப்பூர் மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி, செயலாளர் லாலா கணேசன், மாவட்ட பொருளாளர் அசோகன், பல்லடம் நகர செயலாளர் அண்ணாதுரை மற்றும் அவிநாசிபாளையம் அனைத்து வியாபாரிகள் சங்க பொறுப்பாளர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வருகை தந்து தமிழக வணிகர்களோட விடிவெள்ளியாக வணிகர்களுடைய பாதுகாவலராக விளங்கிக் கொண்டிருக்கிற நமது தலைவர் vikramaraja அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த சங்கம் சிறப்பான முறையில் செயல்பட வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே அனைத்து வணிகர் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த சங்கம் மென்மேலும் வளர வேண்டும். அதற்கு எங்களால் முடிந்த ஒத்துழைப்பைகள் நாங்கள் தொடர்ந்து தந்து கொண்டே இருப்போம். வணிகர்கள் ஒற்றுமையுடன் செயல்பட்டால் மட்டும்தான் உனி வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை தற்போது நிலவிக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வணிகர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை தமிழகத்திலே ஏற்பட்டு வருகிறது. அதற்கெல்லாம் நமது தலைவர் அவர்கள் நல்ல ஒரு முடிவை எடுத்து அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும் என இந்த நேரத்திலே வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு, அனைவருக்கும் சங்கம் சிறப்பாக செயல்பட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணிகர்களுடைய பேரமைப்பின் சார்பாக வாழ்த்துதலோடு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கம் துவங்க வேண்டும்.
உடனடியாக ஒரு டைம் வேண்டும் என்று கேட்டார்கள். பல பணிச்சுமையின் காரணமாக உடனடியாக கொடுக்கப்படவில்லை என்று சொன்னாலும் ஒரு நான்கு ஐந்து தினங்களுக்கு முன்பாக வந்து விடுகிறேன் என்று தான் சொன்னேன். ஆனால் வருவதற்கு முன்பாக எவ்வளவு அற்புதமான ஒரு விழாவினை ஏற்பாடு செய்து ஏறக்குறைய ஸ்ரீராம் காலேஜிலிருந்து ஊர்வலமாக ஜெய் ஸ்ரீராம் காலேஜிலிருந்து ஊர்வலம் அழைத்து வரப்பட்டு இந்த நிகழ்ச்சியை உள்ளே நுழைந்து பார்க்கின்ற பொழுது ஒரு மூவர்ண கொடியேற்று விழா நிகழ்ச்சியோடு ஒரு அலுவலக திறப்பு விழா. அந்த அலுவலகத்தை கொடுத்தவர் அண்ணன் சோமசுந்தரம் அவர் பேர் அண்ணன் சோமசுந்தரம் அவர்கள். உண்மையிலே இதற்கெல்லாம் ஒரு பெரிய மனசு வேணும். ஏன்னா சொந்த கட்டிடம் கட்டி வாடகை இல்லாமல் இந்த சங்கம் உள்ளவரை இந்த கட்டிடத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொன்னால் நம் ஆயுள் உள்ளவரை அந்த கட்டிடத்தை நாம் பயன்படுத்திக்கலாம். இதுதான் உண்மை விஷயம். இதற்கு மரியாதைக்குரிய சோமசுந்தரம் அவர்களுக்கு தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பின் சார்பாக உள்ளமாற மனதார என்னுடைய பாராட்டுதலை நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியிலே விவசாயம் நிறைந்த பகுதி. மரியாதைக்குரிய மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் கோவிந்தசாமி சொல்லுகின்ற பொழுது ஜெய் ஸ்ரீராம் காலேஜ் கட்டுகின்ற பொழுது இங்க பஜாரே இல்லாமல் இருந்தது. அவர் கல்லூரி கட்டியதும் இந்த வளர்ச்சிக்கு ஒரு காரணம். இன்று சாலைகள் எல்லாம் ஒரு ஜங்ஷன் அமையாக ஜங்ஷனாக இது அமைந்திருக்கிறார். அதிலே நம்மளுடைய பேரமைப்பினுடைய கொடி ஒரு அலுவலகம் மிக அற்புதமாக அமைந்திருக்கிறது. விவசாயிகளையும் வணிகர்களையும் பிரிக்க முடியாது என்பது உண்மையின் தத்துவம். நீங்க பாத்தீங்கன்னா கேரளாவில விவசாயிகளும் வியாபாரிகள் இணைந்துதான் சங்கம். விவசாயிகள் வியாபாரிகள் சம்மேளனம் தான் சங்கத்துடைய பேரு. அந்த சங்கத்தை எவ்வளவு சொத்து இருக்குன்னு நினைக்கிறீங்க? மூவாயிரத்தி ஐநூறு கோடிக்கு கேரளா மாநிலத்திலே வியாபாரிகள் சங்கம் விவசாய சங்கம் சொத்து இருக்கு. வியாபாரிகள் பேங்க் இருக்கு. பெரிய வணிக வளாகம் வாடகை கொண்டிருக்காங்க. ஆகவேதான் விவசாயிகளும் வியாபாரிகளும் இரு கரமாக இணைந்து தழுவினோமானால் தமிழகத்திலே விவசாயிகள் கோரிக்கையை எந்த அரசும் புறம் தள்ள முடியாது என்பதை மிக தெளிவாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பல முறை விவசாயிகள் போராட்டத்திற்கு தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு எந்த ஆட்சேபனையும் இல்லாமல் துணை நின்றிருக்கிறார். அது சில நேரம் ஒரே ஒரு நெருடல்கள் ஏற்படும். சில பிரிவினை காரணமாக ஒவ்வொருத்தரும் ஒரு போராட்டத்தை அறிவிக்கின்ற பொழுது சில நெருடல் ஏற்படுமே தவிர விவசாயிகளுடைய ஒட்டுமொத்த கோரிக்கைக்கும் என்றும் எப்பொழுதும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு துணை இருக்கும், எப்பொழுதும் இருப்போம் என்பதை இந்த மேடையின் வாயிலாக உறுதியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய அரசினுடைய ஜிஎஸ்டி வரி விகிதத்திலே இந்த உரம், விவசாய தேவையான உரம், நச்சுக்கொல்லி மருந்துகளுக்கெல்லாம் வட்டி வரி இல்லாத உரமாக தர வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிக சங்க பேரவையும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவேதான் எப்பொழுதுமே தமிழ்நாடு வணிக சங்க பேரவை பார்த்தீங்கன்னா விவசாய சங்கமும் நம்மளும் இல்லாத மேடை இருக்காது. மாநாடாக இருந்தாலும் விவசாய சங்கத்தை சார்ந்தவர் அந்த மேடையில் இருப்பாங்க. பழனிசாமி கொஞ்சம் சொல்லியிருந்தார், இருப்பார்கள். அதே போன்று லாலா கணேசன் பேசுகின்ற பொழுது அதிகாரிகள் அத்துமீறல் இருப்பதாக சொன்னார்கள். உணவு பாதுகாப்பு துறை சட்டம் சட்டம் இருக்கு. எங்க எல்லா தலைவர்களுக்கு அந்த ஞானசேகரன் போன்றவர்களுக்கு சட்டத்தினுடைய அடிப்படையில் ஓரளவு தெரியும். நிறைய வியாபாரிகளுக்கு இந்த சட்டமே தெரியாது. அதே அரசு துறை அதிகாரிகள் முழுசா தெரியுமா? தெரியாது. அங்க எங்கேயாவது குறைகளை சொல்லி குற்றச்சாட்டுகளை சொல்லி விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய அரசு துறை அதிகாரிகள் மிக குறைவாக இருக்கிறார்கள், மிக குறைவாக இருக்கிறார்கள். அதில் இருந்த சட்டத்தை கையிலே வைத்துக் கொண்டு வியாபாரிகளை மிரட்டி பணம் பறிப்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனா அவிநாசிபாளையத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகள் அத்துமீறல் அதிகமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருக்கா? இருக்காது. ஏன்னா இங்க ஒன்றிய கவுன்சிலர்கள், மாவட்ட உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்லாம் வியாபாரிகளோட இணக்கமா இருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன். ஏன்னா அவர்களை மீறி அதிகாரிகள் அத்துமீறல் என்பது ஏற்க முடியாத ஒன்றாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு செய்தியை நான் தருகிறேன். இந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளை சார்ந்த துறை மக்கள் நல்வாழ்வுத்துறை, மாண்புமிகு துறையுடைய அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள், அவர் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். எந்த நேரமும் எந்த வேளையிலும் நாங்கள் பார்க்கக்கூடியவர், தொலைபேசியிலே பேசி காரியங்களை முடிக்கக்கூடியவர். ஒரு முறை ஒரு அதிகாரி அத்துமீறல் ஏற்பட்டவுடன் தொலைபேசியிலே அந்த அதிகாரி மீது புகார் தரப்பட்டது. புகார் கொடுத்து ஒரு நாற்பது நிமிடம் கழித்து எனக்கு அமைச்சர் அலுவலகத்திலிருந்து தொலைபேசி வருகிறது. அமைச்சர் உங்களை தொலைக்காட்சி பார்க்க சொன்னார் என்று சொல்லி நாற்பது நிமிடங்களிலே அந்த அரசு துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு தொலைக்காட்சியிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர் பணி இல்லாத இடத்தில் அமர்த்தப்பட்டிருக்கிறார் என்பதை சொல்லி. இதை நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், நீக்கம் செய்யக்கூடிய வாய்ப்பையும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு செய்யும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு நான் பதிவு செய்து கொள்ளுகிறேன். பல பிரச்சனைகள் கையாண்டு கொண்டிருக்கிறோம். இப்பொழுது திராசி முத்திரை சொன்னார்கள். அத்துறையுடைய அமைச்சர் கணேசன் அவர்களோடு நான் பேசியிருக்கிறேன். அது விரைவில் மாநிலம் தழுவிய அந்த துறையினுடைய அதிகாரிகளோடு பேரமைப்பு நிர்வாகிகள் கலந்துரையாடல் நடைபெற இருக்கிறார். அதுல தெளிவா சொல்லுங்க, அறுபது திராசி முத்திரையிட்டால் எத்தனை கடைகள் நடத்த முடியும்? ஆகவே அரசுக்கு கூட இருநூறு ரூபாய் கட்டணத்தை போடுங்க, நான் கட்டுறோம், லஞ்சம் தராமல் கட்டுறோம் என்று சொல்றோம். இதையெல்லாம் நீங்கள் வலியுறுத்த வேண்டும். மாவட்ட வாரியாக நாங்கள் அதை தேதியை குறிப்பிடுகிறோம். அதையும் தாண்டிய அதிகாரிகள் அத்துமீறல் என்று சொன்னால் உடனடி தலைமையை தொடர்பு கொள்ளுங்கள், அவர் மீது நடவடிக்கை எடுப்போம் என்பதில் எந்த பாரபட்சமும் இல்லை. ஏன்னா இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் கிராம பகுதி, எல்லாம் அண்ணன் தம்பி மாமச்சனர் சொந்தக்காரங்களா இருப்போம். வணிகர்களை பொறுத்தவரையில ஒண்ணு தெரிஞ்சுக்கிடுங்க, ஜாதி, மதம், மொழி, அரசியல், இனம் இல்லாத ஒரு அமைப்பு வணிக குடும்பம் அமைப்பு என்று சொன்னால் அது தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்குள்ள எந்த இடர்பாடும் இல்லை. நம்ம வாக்கு போடுகின்றவர்கள், வாக்கு கேட்பவர்கள் அல்ல. நாம் எப்பொழுதுமே அரசியல் சார்ந்து தேர்தல் நிற்பவர்கள் அல்ல. ஆனால் தேர்தல் நிற்பவர்கள் தரமானவர்களை தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்பு நம்ம கையிலே இருக்கிறது. அதான் வாக்கு வங்கி நம்மகிட்ட இருக்கு. இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை பல பல கட்டங்களிலே நாம் அணுகியிருக்கிறோம். குறிப்பாக கொரோனா காலத்தில் கடந்த அரசு ஆட்சியில் இருக்கின்ற பொழுதும் அந்த அன்றைய முதலமைச்சர் அவர்களும் நம்மோடு இணைந்து பல பிரச்சனைகளை தீர்வு கண்டிருக்கிறோம். அதே போன்று மாண்புமிகு முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தலைமைச் செயலகத்திலே கொரோனா காலத்தில் கூட்டம் போடுகின்ற பொழுது பேரமைப்பு நிர்வாகிகளை வைத்துக் கொண்டு நம்முடைய ஆலோசனைப்படிதான் கடைகள் பூட்ட வேண்டும், திறக்க வேண்டும் என்பதை மிக தெளிவுபடுத்திய அரசு இந்த அரசு. ஆகவே பல பிரச்சனைகளிலே அந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜெஸ் வரி போட்டாங்க ஒரு முப்பத்தி ஒன்பது பொருள்களுக்கு. புதிதாக இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு புதிதாக முப்பத்தி ஒன்பது பொருள்களுக்கு ஜெஸ் வரி போடப்பட்டது. அந்த ஜெஸ் வரியை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று நாம் வலியுறுத்தி முதலமைச்சர் அவர்களை அணுகிய பொழுது அது இடர்பாடுகளை அரசு ஆராய்ந்து சில அரசு ஒரு ஜீவோ போட்டார்களே ஆனால் அதில் ஒரு பதினஞ்சு சதவீதம் ஒரு நாற்பது விழுக்காடு குறைத்து மற்றதை அமல்படுத்துவார்கள். ஆனால் அந்த இந்த அரசு அந்த ஜீவோவை அப்படியே திரும்ப பெற்றது என்று சொன்னால் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு கோரிக்கை ஏற்று அந்த ஜெஸ் வரியை முழுமையாக திரும்ப பெற்றிருக்கிறார்கள்.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.